Hi friends, welcome to Taj Investments. Friends, இன்றைக்கி வந்து நம்ம இந்த பேங்க்கை பற்றி பார்ப்போம். இந்த பேங்க் வந்து என்னென்னா DCB bank. இவங்க வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட மெயினான ஸ்ட்ரென்த்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு கஸ்டமர் பேஸ் நிறைய வச்சுருக்காங்க. Including individuals, SME, corporate companies, NRIs அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வச்சுருக்காங்க. அது மாதிரி இவங்க வந்து டிஜிட்டல் பேங்கிங்கும் வச்சுருக்காங்க, இன்வெஸ்டிங் இன் டிஜிட்டல் பேங்கிங். அப்புறம் வந்து டெக்னாலஜியும் நல்லா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்பெனியை பற்றி இது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பேங்க்கை பார்த்தீங்கன்னா, இவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 14.77% இருக்குது. அது மாதிரி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து 12.75% ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து 29.65% ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லாஸ்ட் 3 இயர் ரெவன்யூ க்ரோத் பார்த்தீங்கன்னா 15.74 இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 11% இருக்குது. இப்போ இந்த ஷேரை பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் வந்து 132.65 ரூபா காசில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 7.65 தான் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ வந்து 18.7 இருக்குது. ஸோ இந்த 7.65லேருந்து பிஇ வந்து ஒரு 18 வரைக்கும் போகிற மாதிரி க்ரோ ஆனாலே நமக்கு வந்து இந்த ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது 132ங்கிறது மேபி 165, 170 கூட போகலாம். இது வந்து ரெக்கமெண்டேஷன் இல்லை, நீங்கள் உங்களோட அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா ஹோல்ட் பண்ணுறதுனா ஹோல்ட் பண்ணுங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில். அதே மாதிரி இந்த கம்பெனி வந்து ஒரு மார்க்கெட் கேப் ஸ்மால் கேப் மாதிரி தான் வந்து ஒரு 4233 crores தான் இவங்க வச்சுருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the analyst வந்து என்னென்னா இதுக்கு வந்து ஒரு ரீசனபிளாக ஒரு பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க.
யா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த DCB bank வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டபுள் பாட்டம் மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு குறைஞ்சி இதுலேருந்து ஒரு ஏறி இந்த பக்கம் இப்படி வந்து இது வந்து மேலே இன்னும் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 160 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஷேரை வந்து ஹோல்டு பண்ணி லாங் டேர்முக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க, உங்களோட என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன உங்கள் மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். வேறு ஏதாவது பர்டிகுலர் ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் போடுறேன். ரொம்ப thanks.